உக்ரைன் வான் தாக்குதல். ரஷ்யாவில் அடுக்குமாடி குடியிருப்பு இடிந்து வீழ்ந்து பதினைந்து பேர் பலி. இன்னும் சில மணி நேரம் காசா சுகாதார அமைப்புகள் மொத்தமாக ஸ்தம்பிக்கும் ஆபத்து. ஓய்வூதியத்துக்காக தந்தையின் உடலை மறைத்த மகள், தைவானில் நடந்த கொடுமை. மெக்சிகோ துப்பாக்கிச் சூட்டில் எட்டு பேர் உயிரிழப்பு. துபாய் வல்லாட்டத் தொடரில் சாதனை படைத்த தமிழர்கள். பிரதமர் ரெசி கட்சி மீது பரபரப்பு குற்றச்சாட்டுகள், பதிலளிக்க மறுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். பிரித்தானியா வேண்டாம், மீண்டும் பிரான்சுக்கே திரும்பிய புலம்பெயர்ந்தோர். இந்தியாவில் மீண்டும் சாலை அமைக்கும் சீனா. ரஃபா மீது தாக்குதல் நடத்தினார், Israel உக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. நைஜீரியாவில் ஆள்கடத்தல் பரவல், நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை துப்பாக்கிதாரிகள் கடத்தல். நைஜீரியாவில் ஆள்கடத்தல் பரவல், நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை துப்பாக்கிதாரிகளால் கடத்தல். வடமேற்கு நைஜீரியாவில் உள்ள மூன்று கிராமங்களில் சோதனையின் போது நூற்றுக்கும் மேற்பட்டோர் துப்பாக்கி ஏந்திய நபர்களால் கடத்தப்பட்டதாக மாவட்ட தலைவர் மற்றும் குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். பரவலான பாதுகாப்பின்மையால் பாதிக்கப்பட்ட ஒரு பிராந்தியத்தில் கிராமவாசிகள் சமீபத்திய கடத்தல் இதுவாகும். நைஜீரியாவின் வடமேற்கில் ஆள்கடத்தல் கும்பல் கிராமங்கள், நெடுஞ்சாலைகள் மற்றும் பள்ளிகளிலிருந்து மக்களை கடத்திச் சென்று அவர்களது உறவினர்களிடமிருந்து மீட்கும் பணத்தை கோருவதால் ஆள்கடத்தல் என்பது பரவலாகிவிட்டது. ஜாம்பாராவின் பிர்னிஸ் மகாஜி உள்ளூர் அரசாங்க பகுதியிலுள்ள ஒரு மாவட்டத்தில் தலைவரான அல்ஹாஜி பாலா கோரா மட்டோமாவா மற்றும் ஜம்புசு கிராமங்களில் துப்பாக்கி ஏந்தியவர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் முப்பத்தி எட்டு ஆண்களும் அறுபத்தி ஏழு பெண்களும் குழந்தைகளையும் காணவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் கடத்தப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதைவிட அதிகமாக இருக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். துபாய் வல்லாட்டத்துறையில் சாதனை படைத்த தமிழர்கள். துபாயில் நடைபெற்ற சதுரங்க தொடரில் பல்வேறு நாடுகளிலிருந்தும் பல புகழ்பெற்ற வீரர்கள் பங்கு பற்றியிருந்தனர். நேற்று நிறைவடைந்த இந்த தொடரின் முதல் மூன்று இடங்களையும் தமிழர்களே பெற்றிருந்தனர். முதலாவது இடத்தினை திருச்சியில் பிறந்து வளர்ந்து இப்போது பெங்களூரில் வாழும் பிரணாவ் பிடித்திருந்த நிலையில் தங்கப் பதக்கத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். இரண்டாம் இடத்தினை அரவிந்த் சிதம்பரம் பிடித்திருந்த நிலையில் வெள்ளிப் பதக்கத்தினை பெற்றுக் கொண்டுள்ளார். மூன்றாம் இடத்தினை பிடித்த பிரணேஷ் வெண்கலப் பதக்கத்தையும் தட்டிச் சென்றுள்ளார். இதேவேளை உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்ற ஒரு தொடரில் முதல் மூன்று இடங்களையும் தமிழர்களை பிடித்திருப்பது என்பது மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. பிரித்தானியா வேண்டாம், மீண்டும் பிரான்சுக்கே திரும்பிய புலம்பெயர்ந்தோர். உயிரை பணயம் வைத்து ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்த புலம்பெயர்ந்தோரில் ஒருவர் தன்னை மீண்டும் பிரான்சுக்கே கொண்டு விட்டுவிடுவதற்காக கடத்தல்காரர் ஒருவருக்கு பணம் கொடுத்துள்ள தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது.
ஊடகவியலாளர்கள் சிலர் சமீபத்தில் பிரான்சிலிருந்து ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைய முயலும் புலம்பெயர்ந்தோரை காண சென்றிருக்கிறார்கள். அப்போது அங்கு பிரித்தானியாவிலிருந்து மீண்டும் பிரான்சுக்கே திரும்பிவிட்டார் புலம்பெயர்ந்தோர் ஒருவரை அவர் சந்தித்துள்ளார்கள். அவரது பெயர் ஓமர் எனப்படுகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன் கடத்தல்காரர்களுக்கு பன்னிரண்டாயிரம் பவுண்டுகள் படகு ஒன்றின் மூலம் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்துள்ளார் குர்திஸ்தான் நாட்டவரான உமர் என்பவர். இருபது மாதங்கள் பிரித்தானியாவில் தங்கியிருந்த நிலையில் மீண்டும் ஒரு கடத்தல்காரருக்கு ஐநூறு பவுண்டுகள் கொடுத்து எப்படியாவது தன்னை மீண்டும் பிரான்சுக்கே கொண்டு விட்டுவிடும்படி கையை காலை பிடித்து படகொன்றில் ஏறி மீண்டும் பிரான்சுக்கே வந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவின் புகலிட கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாமல் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு இதைவிட பிரான்சே பரவாயில்லை என பிரான்சுக்கே திரும்பிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சில் வாழ்க்கை கஷ்டம்தான். ஆனால் பிரித்தானியாவில் இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை கைரேகை பதிவு செய்ய வேண்டும், கையெழுத்திட வேண்டும். இவ்வளவும் ஒழுங்காக செய்துவிட்டு ஒரு நாள் உங்கள் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு விட்டது என்றார்கள் பிரித்தானிய அதிகாரிகள். அவர்கள் இனி என்னை கைது செய்து ருவாண்டாவுக்கோ அல்லது ஈராக்குக்கோ அனுப்பக்கூடும், எங்களால் அங்கெல்லாம் போக முடியாது, ஆகவே பிரான்சுக்கே வந்துவிட்டேன் என்று ஒமர் குறிப்பிட்டுள்ளார். இன்னும் சில மணி நேரம் காசா சுகாதார அமைப்புகள் மொத்தமாக ஸ்தம்பிக்கும் ஆபத்து. Israel ஆயுதப்படையினால் முற்றுகையிடப்பட்ட காசாவின் சுகாதார அமைப்புகள் மொத்தமாக ஸ்தம்பிக்கும் பேராபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. காசா சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலில் முற்றுகையிடப்பட்ட காசா தொடர்பில் குறிப்பிட்டிருக்கின்றனர். வரும் சில மணி நேரம் மட்டுமே தாக்குப்பிடிக்கும் வகையில் நிலைமை மிக மோசமடைந்துள்ளதாக அதில் தெரிவித்துள்ளனர். முக்கியமான பாதையூடாக எரிபொருள் சரக்கு பரிமாற்றம் மொத்தமாக முடக்கப்பட்டதை அடுத்து இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவமனைகள், ஆம்புலன்ஸ் சேவை, ஊழியர்களுக்கான போக்குவரத்து உள்ளிட்டவை எரிபொருள் இன்றி முடங்கும் நிலை காணப்படுகின்றது. இதனிடையே ரஃபா மீதான தாக்குதல் உறுதி என்று Israel தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் அழுத்தங்கள் தங்களின் முடிவில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை என்றும் பிரதமர் நெத்தனியாகு தெரிவித்துள்ளார். ஆயுத ஏற்றுமதியை அமெரிக்கா முடக்கியுள்ளதை குறிப்பிட்டுள்ள பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு இஸ்ரேலிய வீரர்களுக்கு வீரர்களின் நகங்களே போதும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க ஆயுதங்களை palastine மக்களுக்கு எதிராக Israel பயன்படுத்துவது சட்டவிரோதம் என்றும் ஜோ பைடன் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் ரஃபாவை மொத்தமாக முற்றுகையிட்டு hamas தலைவர்களை ஒழிப்பதே தங்கள் இலக்கு என நெத்தனியாகு சூளுரைத்துள்ளார். மெக்சிகோ துப்பாக்கிச் சூட்டில் எட்டு பேர் உயிரிழப்பு. மெக்சிகோவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் எட்டு பேர் பலியாகி இருக்கின்றனர். இந்த வார இறுதியில் துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஏனைய நான்கு பேரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்திருக்கின்றனர். துப்பாக்கி பிரயோகத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ரஃபா மீது தாக்குதல் நடத்தினார் Israel உக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. ரஃபாவின் மீது இராணுவ நடவடிக்கையை Israel முன்னெடுத்தால் தாம் பல ஆயுத விநியோகத்தினை நிறுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கையை அமெரிக்க இராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ரஃபாவில் Israel மேற்கொள்ளும் கொடூர தாக்குதல் காரணமாக பாரிய உயிரிழப்புகள் ஏற்படலாம் என்ற கரிசனை தொடர்ந்து குண்டுகள் அடங்கிய கப்பலொன்றை Israel உக்கு அனுப்புவதை அமெரிக்கா நிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் Israel கொடூர தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்படுவதை ஆண்டனி பிளிங்கன் இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார். Israel மேலும் இடங்களை கைப்பற்றினால் ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடம் குழப்பம், அராஜகம் மற்றும் இறுதியில் ஹமாஸினால் நிரப்பப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே சமயம் ரஃபாவிலிருந்து மக்களை பலவந்தமாக வெளியேற்றுவது என்ற Israel இன் பிடிவாதத்தினால் அமெரிக்கா தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை என ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். Israel தன்னை பாதுகாப்பதற்கு உதவுவது குறித்து ஜனாதிபதி ஜோ பைடன் உறுதியாக உள்ளார் என என்பிசி சிபிசிக்கு தெரிவித்துள்ள ஆண்டனி பிளிங்கன், குண்டுகளை விநியோகிப்பதை மாத்திரம் அமெரிக்கா தற்போது நிறுத்தி வைத்துள்ளது. எனினும் Israel ரஃபா மீது முழுமையான தாக்குதலை மேற்கொண்டால் இந்த நிலை மாறலாம் எனவும் தெரிவித்துள்ளார். உக்ரைன் வான் தாக்குதல், ரஷ்யாவில் அடுக்குமாடி குடியிருப்பு இடிந்து பதினைந்து பேர் பலி. உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொண்டு வரும் இராணுவ நடவடிக்கை இரண்டு ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. ரஷ்யாவின் தாக்குதலுக்கு உக்ரைன் பதிலடி கொடுத்து வருகிறது. அந்த வகையில் நேற்று ரஷ்யாவின் பெல்கொரோட் நகரில் உக்ரைன் நடத்திய வான் தாக்குதலில் பத்து தளங்கள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடம் இடிந்து வீழ்ந்துள்ளது. அந்த குடியிருப்பில் வசித்தவர்கள் பலர் கட்டிட இடிபாடுகளில் சிக்குண்டுள்ளனர். மீட்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் இன்று காலை நிலவரப்படி பதினைந்து பேர் பலியானதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அருகிலுள்ள குடியிருப்பு கட்டிடங்களும் இடிந்து விழும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் அந்த குடியிருப்பில் இருந்த மக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது பற்றி பெல்கொரோட் பிராந்திய கவர்னர் குறிப்பிடுகையில், குடியிருப்பு கட்டடத்தின் இடிபாடுகளை அகற்றும் முக்கிய பணி நிறைவடைந்துள்ள நிலையில் இதுவரை பதினைந்து உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்று மாலை நடந்த தாக்குதலில் பொதுமக்கள் மூன்று பேர் பலியாகி இருக்கின்றனர். பதினோராம் திகதி தாக்குதலின் போது காயமடைந்த ஒருவர் மருத்துவமனையில் இறந்துள்ளார். இதன் மூலம் உக்ரைனின் தாக்குதலில் அப்பாவி மக்கள் பத்தொன்பது பேர் பலியாகி இருக்கின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே உக்ரைனின் வடகிழக்கு கார்கிவ் பகுதியில் உக்ரைன் படைகள் கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்வதாக இராணுவ தளபதி தெரிவித்திருக்கின்றார். அங்கு ரஷ்ய படைகள் தொடர்ந்து முன்னேறி வருவதால் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியிருக்கின்றனர். இதற்கிடையே ரஷ்யாவின் இடைவிடாத தாக்குதல் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறியிருப்பதாக உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியும் குறிப்பிட்டுள்ளார். கார்கிவ் பகுதியில் பல கிராமங்களை பிடித்திருப்பதாக ரஷ்ய இராணுவ அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் எதிர் தாக்குதல் நடத்தி வருவதாக உக்ரைன் கூறியிருக்கின்றது. இந்தியாவில் மீண்டும் சாலை அமைக்கும் சீனா.
காஷ்மீரின் சியாச்சின் பனிப்பாறைக்கு அருகில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு பகுதியில் சீனாவால் சாலை ஒன்று அமைக்கப்படுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலகின் மிக உயரமான போர்க்களமாக கருதப்படும் இந்த பகுதியில் சீனா சாலை அமைப்பில் ஈடுபட்டு வருகின்றமையை செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் குறித்த பாதை அமைப்பானது இந்தியாவுக்கு பாதுகாப்பு தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியது என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய விண்வெளி முகவரத்தினால் பெறப்பட்ட செயற்கைக்கோள் படங்களின்படி இந்த பாதை கடந்த ஆண்டு ஜூன் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்கு இடையில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் கார்கில், சியாச்சின் பனிப்பாறை, கிழக்கு லடாக் ஆகிய இடங்களுக்கு பொறுப்பான இந்திய இராணுவத்தின் தீயணைப்பு மற்றும் கோப்ஸ் படையின் முன்னாள் தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ராகேஷ் சர்மா இந்த சாலை முற்றிலும் சட்டவிரோதமானது, இதற்கு ராஜதந்திர ரீதியில் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றார். எனினும் வரலாற்று ரீதியாக காஷ்மீரின் இந்த பகுதி இந்தியாவால் உரிமை கோரப்படுகின்றது. ஜம்மு காஷ்மீரின் சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபது ரத்து செய்யப்பட்ட பின்னர் மத்திய அரசால் வெளியிடப்பட்ட சமீபத்திய அதிகாரப்பூர்வ வரைபடத்திலும் இந்த பகுதி இந்திய பிரதேசமாக காட்டப்படுகிறது. சுமார் ஐயாயிரத்தி முன்னூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலான இந்த பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இடம்பெற்ற போரினால் பாகிஸ்தானால் கைப்பற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் கையெழுத்தான இருதரப்பு எல்லை ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக சீனாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் இது இந்தியாவால் அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரின் இந்த பகுதி மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு மாற்றமும் இந்தியாவின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறுவதாகும் என்று இந்திய பாதுகாப்பு வல்லுநர்கள் நீண்ட காலமாக வாதாடி வந்துள்ளனர்.